மேன்மையுள்ள அங்காளம்மா, நாள்தோறும் உன்னை தொழுவேன், நாள்தோறும் உன்னை தொழுவேன், நல்ல வரம் தாரும் அம்மா.
மேல்மலையனூரிலம்மா அம்மா மேல்மலையனூரிலம்மா மேன்மையான சக்தி அம்மா நாள்தோறும் உன்னை பணிந்தேன் நல்ல வரம் தாரும் அம்மா, நல்ல வரம் தாரும் அம்மா.
தாயே லோகமாதா, ஆயிர கண் படைத்தவளே, ஏ பராசக்தி, மேல்மலையனூரிலம்மா, மேன்மையுள்ள மேன்மையுள்ள அங்காளம்மா, நாள்தோறும் உன்னை தொழுதே, நல்ல வரம் தாரும் அம்மா, நல்ல வரம் தாரும் அம்மா.
மேல்மலையனூரிலம்மா மேன்மையான அங்காளம்மா நாள்தோறும் உன்னை பணிந்தேன் நல்ல வரம் தாரும் அம்மா, நாள்தோறும் உன்னை பணிந்தேன் நல்ல வரம் தாரும் அம்மா.
நீ ஆதியிலே துர்வாசகர் சாபம் பெற்றவளே, நீ ஆதியிலே துர்வாசகர் சாபம் பெற்றவளே, அந்த கயத்திரத்தை கொய்து ரத்தம் வெறி பிடித்தவளே, நீதியற்ற பிணங்கள் எல்லாம் வாரி உண்டவளே,
சாபம் பெற்றவளே, சாபம் பெற்றவளே, வாரி உண்டவளே,
நீதியற்ற பிணங்கள் எல்லாம் வாரி உண்டவளே, அந்த நிலை குலைந்த சாம்பல் மேடையில் சயனம் கொண்டவளே.
மேல்மலையனூரிலம்மா மேன்மையான அங்காளம்மா நாள்தோறும் உன்னை பணிந்தேன் நல்ல வரம் தருமம்மா, நாள்தோறும் உன்னை பணிந்தேன் நல்ல வரம் தாருமம்மா.
தாயே பராசக்தி, ஆதிபராசக்தி லோகமாதா, வல்லாள பட்டணத்தை கொள்ளை கொண்டவளே,
கொள்ளை கொண்டவளே,
வல்லாள பட்டணத்தை கொள்ளை கொண்டவளே,
அம்மா கொள்ளை கொண்டவளே,
அந்த வம்பன் மனைவி நிசாசியில் வயிறு கிழித்தவளே, அல்ல செய்யும் அரக்கர்களை அழிக்க வந்தவளே,
அழிக்க வந்தவளே,
அல்ல செய்யும் அரக்கர்களையும் அழிக்க வந்தவளே,
அழிக்க வந்தவளே,
சக்தி ஆங்கரியா மேல்மலையில் ஒரு எல்லை கொண்டவளே.
மேல்மலையனூரிலம்மா மேன்மையான அங்காளம்மா நாள்தோறும் உன்னை பணிந்தே நல்ல வரம் தருமம்மா. நாள்தோறும் உன்னை பணிந்தே நல்ல வரம் தாருமம்மா.
பில்லி வைப்பு சூனியமும் என்னை பிடித்து வாட்டுதம்மா. பில்லி வைப்பு சூனியமும் என்னை பிடித்து வாட்டுதம்மா.
பிடித்து வாட்டுதம்மா.
உந்தன் எல்லையிலே கடி வைத்தோமானால் எங்கே போகும் அம்மா? கல்வியற்ற கரைதானிலே உன் காட்சி கண்டனம்மா.
அம்மா காட்சி கண்டனம்மா.
கல்வியற்ற கரைதானிலே உன் காட்சி கண்டனம்மா. அந்த காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி கடைக்கண் பாரம்மா.
மென்மல்லுயலூரிலம்மா மென்மையனாங்கலம்மா. நாள்தோறும் உன்னை பணிந்தே நல்ல வரம் தருமம்மா. நாள்தோறும் உன்னை பணிந்தே நல்ல வரம் தாருமம்மா.
சக்தி ஒன்ன நினைக்க சற்று நேரம் இல்லையம்மா. சக்தி ஒன்ன நினைக்க சற்று நேரம் இல்லையம்மா. எங்க சம்சார வாழ்க்கை திரையும் மூடி விட்டதம்மா. புத்தி வந்த போது நானும் புலம்புறேனம்மா.
நான் புலம்புறேனம்மா.
புத்தி வந்த போது நானும் புலம்புறேனம்மா. கோடி புண்ணியம் தந்து எத்தனை வந்தன் பொன்னடி சேரும் அம்மா.
மென்மலையனூரிலம்மா மென்மையன அங்காளம்மா. நாள்தோறும் உன்னை பணிந்தேன் நல்ல வரம் தருமம்மா. நாள்தோறும் உன்னை பணிந்தேன் நல்ல வரம் தாருமம்மா.
மேல் மலையனூரிலம்மா பெண்மையுள்ள அங்காளம்மா. நாள்தோறும் உன்னை தொழுதே நல்ல வரம் தருமம்மா. நாள்தோறும் உன்னை தொழுதே நல்ல வரம் தாருமம்மா.
அம்மா ஆயிரத்தி
யாருக்கு அரசாங்கத்துல சாதி? வாங்கம்மா, வணக்கம். சாதி நல்லா இருக்கிறீங்களா?
அம்மா எந்த குறையும் இல்லைம்மா.
ஏன் ஒரு விதமா தெரிகிறது முகமானது?
உடம்பு ஒன்றும் சரியில்லையா?
உடல் நலம் சரியில்லை, எனக்கும் தெரியும். இந்த அம்மனை நினைத்து இந்த அரிதாரத்தை எடுத்து முகத்துல போட்டாலே இந்த ஜுரமெல்லாம் பறந்து போயிடும்.
ஸ்வரம் அடிக்கத்தான்.
ம்,
எங்க போய் சொல்றது நம்ம குறைய?
ஏன் என்ன?
ஏய், உன் குறவை நான் தீர்த்து வைக்கிறேன்.
இரு இரு இரு, அவன் குறவாங்கிறான் பாரு, கருவாய குறவனாக்குறான் சொல்லிட்டு.
ஓ அக்கட்டா
அப்புறம்
குறை.
இல்ல, என்ன பேர்பட்ட ஒரு கஷ்டம்னு கேக்குற.
உடம்பு சரியில்லை.
பொதுவா அதுதான்.
அது ஏன் சொல்லிக்கிட்டு
தூங்கி எழுந்திருச்சே பாப்பா, தூக்கத்துல எப்படித்தான் இருந்தாலும் இந்த கண்ணுல இருக்கிறது இந்த மூக்குல இருக்கிறது தொடச்சிட்டு வரக்கூடாது.
ஆறு
குழந்தை பிள்ளைக்கு ஒழுகுற மாதிரி ஒழுகிட்டு
அது காஞ்சி போனா வாடுவான்.
படவம்மா.
எண்ணெய் ஊற்றி இதில் ஒரு துண்டு எடுத்து போட்டு பொரிச்சா சூப்பராக இருக்கும் குழம்பு.
ஓ, அப்ப டெய்லி சாம்பாருக்கு இதைத்தான் போட்டு தாளிக்கிறியா?
கடுகு உளுத்தம் பருப்புலாம் போட மாட்டேன். எண்ணெய் ஊற்றும் ஒரு கை பிடி போட்டுருவோம்.
நீ மட்டும்தான் சாப்பிடுவியா? உங்க வீட்டுக்காரரு உங்க குடும்பம் எப்பா ஏதாவது அம்மா சத்தம் போடாதீங்க.
ஆறு இதுன்னு சொல்லாத, நீ விட்டு நீ ஆடு.
ம் அப்படி இல்ல பாப்பா. பாத்தியா, வணக்கம் என்று சொன்னால் வாழ்வது வணங்குகிற பிள்ளைதான் செழித்தோங்க.
ஆமாம்மா
இந்த உலகத்திலே பெருது மரியாதை அல்வா.
சரிதான்.
அப்பேற்பட்ட மரியாதை இப்பேற்பட்ட கொடுத்தபடினால என்றென்றைக்கு தீர்க்கால் வெட்டி சுவேச்சு மதியாத்தன வாழ்வாயில் கொடுத்திருக்கின்றேன்.
அதே வரணுமா?
நாடென்றால் நாடு, கடலூர் மாவட்டம், வேப்பூர் தாலுகா, நல்லூர் ஒன்றியம், அதிலே அடங்கிய கிராமம் இது மேமாத்தூர் புதிய காலனி என்றால் மச்ச நாட்டுக்கு சமம் பொருந்திய நாடு.
ஆமாம்மா.
மக்கள் எல்லாம் தங்கமான குலத்தை சார்ந்தவர்கள்.
ஐயோ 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 ஐயோ,
தாய் குலங்கள்,
குறை சொல்ல முடியுமா?
தாய் குலங்கள்.
100 தட்டு படிச்சாலும் வச்சா கழுத்தை ஒருத்து ஒண்ணு கொடுக்கல சாமி.
ஏய், ஏண்டி இப்படி சொல்ற?
வித்து நின்று பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன்.
இங்க அங்க வந்துருச்சு, சாப்பிடுற இடத்துக்கு எடுத்துட்டு வந்தாங்க.
நம்மளா சோறு திங்கிறோம்,
உன்னை தேடி தேடி பார்த்தாங்க, நீ வரல.
நம்மளா சோறு திங்கிறோம்.
எல்லா நாடக பிள்ளைகளுக்கும் இங்க படத்துல கொண்டாந்து எல்லாருக்கும் கொடுத்தாங்க தாய் குலங்கள். ஏண்டி இப்படி பஞ்சனையா பேசுற?
எல்லாம் அப்பளம் வடை
கடவுளை நம்ம சோறு திங்களாயா?
ரெண்டு ரெண்டு முட்டை எனக்கெல்லாம்.
நீ சாப்பிடல, அதனால உனக்கு தெரியல, ஆனா கொடுத்தாங்க. குறை என்பது கிடையாது.
ஏய்
ஏன்டா நீ கட்டி கிடக்குற?
ஏய் இருமா, அவன் என் பொண்டாட்டி தான். ஏ பீச்சாச்சு.
அவன் மவரே பாரு.
2 முட்டை, சிக்கன் குழம்பு, வடை, அப்பளம், ஒரு 2 பலகாரம், ஒரு இட்லி.
உனக்கு கடா 2 முட்டையும் பாப்பா முட்டை தானே.
ஆ
கோழி முட்டடி. அப்படி எதற்காக அம்மா அந்த திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது?
ராசாராணி காமிட்டா.
ஆமா, பல இடத்துல இதுக்கு பல பெயர் உண்டு.
ம்
ராஜா ராணின்னு சில பேர் கும்பிடுறாங்க, பாட்டன் பாட்டின்னு சில பேர் கும்பிடுறாங்க, சில இடத்துல நாச்சியாயின்னு சொல்லுவார்கள், சில இடத்துல காமட்டாசாமின்னு சொல்லுவார்கள்.
ஆமா ஆமாம்மா உண்மைதான்.
அப்பேற்பட்ட இந்த ராஜா ராணிக்கு திருவிழா இதுதான் முதல் திருவிழா இதுதான்.
அதேதான்.
அப்பேற்பட்ட திருவிழாவை நியமித்து நாடக பிள்ளைகளுக்கு தமிழும் கொடுத்து பல இடத்து பிறகுகள் ஒன்று சேர்ந்து
ஆமாம்மா.
ஆ
ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய கனியை புசிக்கு எப்படி செல்லுமோ அது போன்று பல இடத்து ஆளாக.
ஆ
ஏன்டா வாயில இடம் வச்சிருக்கிறீங்க?
ஒன்று
பல இடத்து ஆளாகத்தில் ஒன்று சேர்ந்து இங்க நாடகம் நடிக்க வந்திருக்கிறோம். அதனால
முட்டை வைக்கும்போது பாரு,
தம்பி எப்பா எப்பா இது வர
ஆ பேசாதப்பா.
முட்டை வைக்கும்போது எனக்கு வையும்பா.
ம்
இப்ப ஆன்னு சொல்ல சொல்ல
அப்ப போவோம்.
உன் வீடு கல்லூடா போவோம்.
அப்படி இந்த நல்ல கிரகத்திலே அதாவது ராஜா ராணிக்கு திருவிழா நியமித்து
ஆ ஆ
ஏற்படுத்தி.
நாடக பிள்ளைகளுக்கு தாம்பலம் கொடுத்து பல இடத்தாளாகத்தில் ஒன்று சேர்ந்து நாடகம் நடத்தி
ஆமா
ஆ
வந்திருக்கிறோம்.
சரிதான்.
அதனால கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அஜா கிடந்து விட்டு போட்டு உஜாரா பதில் பேச வேணும்.
ஆமா அதே சொல்லுமா.
எந்த மனசுல எந்த குறைகள் எது இருந்தாலும் எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் அது அப்பக்கு அப்புறமா.
ஓர வச்சிடணும்.
நான் என்ன பண்ண போறேன்?
இது கலை.
நான் வேலை கொடுத்த வாங்க போறேன்.
அப்படி இல்லடி, இந்த கலை என்பது 1000 கலைகள் 64. அக்கா இது பாரு, இது பாரு என்ன சொல்லிட்டு இருக்குது.
போனியா ஒண்ணு குட்டியா சென்னு வந்து உட்காரணும்.
அது என்ன சொல்றது தெரியுமா? நான் விட்டுட்டு வந்துட்டேன், நீ போய் விட்டுட்டு வாடிங்க.
கெட்ட நாயே.
யாருக்கு
இந்த பாரு, கலைகள் என்பது ஆயர் கலைகள் 64 கலை.
வாடாயா,
ஏய், இங்க சொல்றது கேட்டுக்கிறேன்,
இடுப்பு வலிக்கு தாண்டுக்கு புள்ள பெத்த கலப்பு.
நீ சொல்றது கேள்வி போலமுக்கு தேவடியா. ஏம்மா மேல ஸ்டாப் பண்ற.
ஆமாமா,
இந்த 64 கலையிலே முதலான கலை அடிப்பீடமே இந்த கலைதான், தெருக்கூத்து கலைதான்.
தெருக்கூத்து கலை,
இந்த தெருக்கூத்துல இருந்து அடுத்தது என்ன வந்தது?
டிராமா, சினிமா,
டிராமாவில இருந்து, சினிமாவில இருந்து
அரசியல், கட்சி, பதவி.
பதவி. ஆமா, முதல்ல இந்த உருவானது இந்த தெருக்கூத்து கலை.
அடிப்படைதான்.
இந்த தெருக்கூத்த கலை மட்டும் அழியாத கலை.
ஓ
இருக்க இருக்க நாடக பிள்ளைகள் உருவாக்கிட்டு தான் இருக்கிறாங்க, நாடகம் ஆடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆறு
ம்,
எங்களுக்கு பின்னாடி ஆள் இல்லை,
இங்க இல்ல, சேலம், ஆத்தூர் அந்த பக்கம் பாரு, திருக்கோயிலூர், திருவண்ணாமலை பக்கம் பாரு, ஃபுல்லா சின்ன சின்ன பசங்க இப்ப நாடகம் கத்துக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க.
அங்க இருக்கட்டும். இந்த வருஷம் தான் ஆட்டம் வைக்கிறாங்க, அடுத்த வருஷம் தான் கரகாட்டம்.
அது ஒரு கலை தானே.
அதான் சொல்லிட்டா பாப்பா ஒப்பாங்க மனம் மூன்றாவ பாப்பா.
ம், வாடியம்மா தாயாரே, வாடியம்மா தாயாரே, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவதும் தீயவராவது பெற்ற அன்ன வளர்ப்பதிலே.
ஆமாம்மா, சரிதான்.
உள்ள உள்ள போறான்.
அம்மா ஆயா, நான் வந்ததே கூட தப்பா இருக்கட்டும், உங்க காலில் விழுந்து கும்பிட்றேன், ஒன்றும் சொல்லாதீங்க சாமி.
ஏய் இங்க வாடி,
கேள்வி கேள்வி.
எடி அழுவாதிரி. ஒழுவுற வீட்டுல இருந்தாலும் இருக்கலாம், அழுவுற வீட்டுல இருக்க கூடாது எந்த நேரமும்.
மனச்சஞ்சல் அப்படி
சே,
எனக்கு அந்த நக்கி சரியில்லை.
உன்னை சொல்லி குறை கிடையாது, உன்னை பெத்தவர்கள் சரி கிடையாது.
ஆமா
அதை சொல்லு இன்னொரு தரம்.
அவங்க அப்பவே வாயை பிடிச்சி கீச்சு வச்சிருந்து உதச்சி அடைக்கிறத நீ அடங்கியிருப்ப.
என்னை பெத்த ஓகட்ட பையன் நல்ல வெள்ளை கோமனை ஊத்திருந்தான்னா
வாமனம்னா
அவர் தான் போராடிங்க தான் கூட நல்ல வெள்ளை கோமனை ஊத்திருந்தான்னா நல்லபடியா படிச்சு
ஒரு குழந்தையானது தாயினுடைய கருவறையில நம்ம கருவா தரிக்கக்கூடிய நேரத்திலே என்னடி?
ஓய மூடு. நல்ல வேலை கோமனை ஊத்திருந்தான்னா வச்சுக்க, நான் நல்லபடியா படிச்சு நல்ல ஊத்து ஊத்து போயிருப்பேன்.
ம் ம்,
என்னை பெத்த தேவோட பலம் சரியில்லை, தேவோடலும் சரி
ஏன் அவங்கெல்லாம் நல்லவங்க தான்பா.
சரியாச்சு.
எப்பா
ஆமா சொல்லு சின்னாமா.
தம்பி,
பெண்ணாடம் பக்கத்துல எறையூர்ல 10வது வரைக்கும் இங்கிலீஷ் மீடியம் படிக்க வச்சாங்க. 11வது 12வது திருவண்ணாமலையில படிச்சாரு. 12 முடித்து ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு வெங்கடேஸ்வரா கழுதூர் காலேஜில் படிச்சு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல கடலூர்ல படிச்சு எழுதி பாஸ் பண்ணிருக்கிறேன். அந்த அளவுக்கு படிக்க வச்சோம். அதுவா போற
அதெல்லாம் விட்டு விட்டு
அதுல குறையில
நீ திமிரு,
நெமினி மைந்து
மகா
உன் திமிரு.
நெமினி மைந்து வரங்க நீ இப்ப.
பாத்து பிரிடி.
அது எந்த நாய் என் குடும்பத்துக்கு எடுத்ததோ?
யாரு அந்த அம்மா சொல்ற மாதிரி இருக்குது.
ஏன்னா அவங்கள சொல்றேன்.
ஏ, ஒரு குழந்தையானது ஒரு தாயினுடைய கருவறையிலிருந்து பிறக்கும் போது எத்தனை மாசம் ஒரு தாயானவளை சுமக்கிறார்?
10.
இன்னும்
10 மாசம் தான். 10 தான்.
பெண்கள் 10, ஆண்கள் 2 மாதம், ஆக மொத்தம் 12 மாதம்.
ஆம்பளை மாப்பிள்ளை, ஆம்பளை மாப்பிள்ளை சுமக்கிறான்.
உண்மையாலுமே இந்த விந்தானது ஆண்களுடைய விந்தியிலே 2 மாதம் இருக்கிறது. அந்த விந்தானது பெண்களுடைய யோனி வழியாக நுழையக்கூடிய நேரத்திலே அந்த விந்தானது 3 நாள் வரைக்கும் தைலம் போல இருந்து கொண்டிருக்குமாம். 7வது நாளும் மலர்ந்திருக்குமாம். 30வது நாளும் முழு பிண்டமாகுமாம். 2வது மாதம் தலை உருவாகுமாம்.
இதெல்லாம் உனக்கு தெரியுமாடி?
3வது மாதம் வயிறு உண்டாகுமாம். 4வது மாதம் இந்த பாதங்கள் உருவாகுமாம். 5வது மாதம் இந்த குழந்தைக்கு முதுகெலும்பு உண்டாகுமாம். 6வது மாதம் ஜீவன் உருவாகுமாம். 7வது மாதம் கைகாலெல்லாம் உருவாகுமாம். 8வது மாதம் இந்த சகல உறுப்புகளும் உருவாகுமாம். 9வது மாதம் இந்த குழந்தைக்கு போன ஜென்மத்தினுடைய நினைவு வருமாம். 10வது மாதம் இந்த குழந்தை தலைகீழா பிறக்குதாம்.
டாடி, இதெல்லாம் ஈக்கும் பூக்கும் தெரியாத கிடக்குற.
பாப்பா
வேடிக்கை பார்க்காரு.
நீ புள்ள வச்சாலும் உண்மையாடி. சின்ன பட்டவள முடிஞ்சு போச்சு. 2 மணி ஆகி போச்சு.
ஏன் இதை சொல்ல வந்தேன்னா, இந்த குழந்தை தாயினுடைய கருவில் நமக்கு இருக்கக்கூடிய நேரத்துல 9 துவாரம் நமக்கு உற்பத்தி ஆகிறது.
ஆமா
இந்த 9 துவாரத்தோட நம்ம பிறக்கிறோம்.
ஆமா.
ஆனா 3 துவாரங்கள் நமக்கு உள்ளாரே இருந்துகிட்டு இருக்கிறது. இந்த 3 துவாரம் தான், ஒண்ணு உச்சந்தலை, ஒண்ணு தொப்புள் கொடி, இன்னொன்னு இந்த நெஞ்சுக்கு நேரம் இருதயத்துக்கு நேரம் ஒரு குழி.
ஓட்டை.
ஏப்பா சொல்றேன் தானே. இந்த 3 துவாரங்கள், இந்த 3 துவாரத்தோடு நம்ம வெளியில ஏன் இதுக்கு அர்த்தம் தெரியுமா? இந்த 3 துவாரம் தான் உள்ளார குழந்தைக்கு உயிர் உருவாகி கொண்டிருக்கிறது.
சரிதான்.
நாம பிறக்கும் போது அந்த 3 துவாரத்தை அடைத்து விடுகிறார்கள். ஆனா அந்த 3 துவாரத்தை அடைத்து 9 துவாரத்தோட பிறக்கிற கண்ணு 2, காது 2, மூக்கு துவாரம் 1, 2, வாய் 1, மலம் ஜலம் போறது 2, 9 துவாரங்கள் பிறக்கிறோம்.
சரிதான்.
ஆனா நாம இறக்கும் போது அந்த 3 துவாரம் திரும்பி திறக்கிறாங்க. அது எப்படி?
அந்த கருமந்திரமெல்லாம் நம்மளுக்கு தெரியும். அதெல்லாம் தெரியும்.
ஏய்,
அதெல்லாம் தெரிஞ்சா நான் ஏன்டா உதவ வாங்கிட்டு கிடக்குறேன்?
ஏன் அது இல்லடி. இப்ப அந்த 3 துவாரம் உள்ளார நமக்கு உயிரோடு குழந்தை வளரும் போது 3 துவாரம் திறந்திருக்குன்னு சொன்னேன்.
ஆமா.
ஆனா நம்ம பிறக்கும் போது அந்த 3 துவாரம் அடைந்து விடுகிறது. இப்ப நான் சொன்னது 9 துவாரம் மட்டும்தான் வெளியில இருந்துகிட்டு இருக்கு.
ம்
ஆனா நாம பிறந்த
ம்.
உடனே இந்த 3 துவாரமும் அடைந்து போயிருது.
ஆமா
அந்த அடைந்த துவாரம் நம்ம பிறகு நம்ம இறக்கும் போதுதான் அந்த 3 துவாரம் திறக்கிறார்கள்.
சரிதான்.
அது எப்படி திறக்கிறாங்க?
தெரியலம்மா.
இறந்த உடனே நம்மளை இறந்த உடனே சுடுகாட்டு கொண்டு போறாங்க.
ம் ஆமா,
சுடுகாட்டு ஏங்க இருங்க, சுடுகாட்டு கொண்டு போகும்போது பிரேதத்தை கொண்டு வச்சுட்டு அந்த சட்டியில 3 ஓட்டை போடுவாங்களே, அது எதுக்கு போடுறாங்க?
குடமடிக்க போடுறாங்க.
அதுதான் ஏன் ஒரு ஓட்டை போடுறதா, இல்லைன்னா ஒரு 10 ஓட்டை போடுறது?
அது என்னமோ தெரியல நமக்கு. அதுக்காக மாத்திரம் நமக்கு தெரியாது.
இல்லடி, ஒரு 10 ஓட்டை போடலாம், இல்லை ஒரு 5 ஓட்டை போடலாம்.
ஏன் அந்த காலத்துல 3 ஓட்டை போட்டு விட்டோம் அண்ணன் பையன் அப்புறம் அதுக்கு தான் போடுறான்.
இல்லடி, சீ, அப்படி தவறா ஒருவர் பேசக்கூடாது. அவரெல்லாம் ஒரு தொழிலாளி. 3 ஓட்டை ஏன்?
அவன்
இந்த 3 ஓட்டையும் என்ன காரணம்?
3 கொத்து போட்டு 300 ரூபா வாங்கிட்டு போறான். நம்மளா கண்டோம்.
அதை தாண்டி ஏன் மானகட்டவங்க இங்க சொல்றது கேள்வி. இந்த வயிற்றில் நம்ம குழந்தையா இருக்கும்போது 3 துவாரம் திறந்திருந்தது.
அதே 3.
நம்ம பிறக்கும் போது அந்த 3 துவாரம் அடைந்து விடுகிறது. நம்ம இறந்து சுடுகாடு மறுபடியும் மீண்டும் திறக்கிறாங்க. முதல் ஓட்டை தான் உச்சாந்தல ஓட்டை 1, ரெண்டாவது தொப்புள் கொடி ஓட்டை 1, மூன்றாவது இந்த இருதயத்துக்கு நேரம் 1.
ம்
இந்த 3 துவாரத்தை திறந்து திரும்பி நம்மளை கொண்டு மண்ணில் போடுறாங்க.
எங்க இருந்து தான் கண்டுபிடிச்சியோ
சரி, அப்ப இறந்தவங்களை வந்து கொண்டு குழி மூட்டில் வச்சுட்டு இந்த சட்டியை தோல்ல வச்சுக்கிட்டு அந்த பிரேதத்தை 3 சுத்து சுத்துறாங்களா? அதியா
இந்த கருமந்திர கேள்வி என்ன கேட்காது,
இங்க வாடி, இங்க வாடி, டேய் இங்க வாடி, டேய் வாடி வாடி வாடி.
வீட்டுக்கு போயிடுவேன். அது என்ன சான்று நாமளா கண்டோம்?
அதுதான் அவர் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் அதோட முடிஞ்சு போச்சுன்னு முத சுத்து சுத்தி வரும்போது வீடு வரை உறவு, ரெண்டாவது சுத்தி வரும்போது வீதி வரை மனைவி, மூன்றாவது சுத்து காடு வர பிள்ளை, குழியில போடும்போது கடைசி வரைக்கும் யாருமே கிடையாது.
அம்மா அறிவா இருக்கிற என்னைக்கு போவியோ
நேரங்களும் காலங்களும் வந்து விட்டால் ஆறு ஆறு நிக்க போறது கிடையாது, போயிட்டே இருந்துருவாங்க.
இல்ல சொல்லு.
புரிகிறதா? சரி அம்மாடி, அவருக்கு கற்பக விருதுக்கு இத்தாகி சபையில் நான் பொழுது நான் யாரு, என் பேர் என்ன, என் விளக்கு என்ன சொல்லு. அங்கெல்லாம் போல்வாங்க, செல்லுல பார்த்து பார்த்துட்டு கேக்குறாங்க.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் மங்களூர் ஒன்றியம்.
சரி,
சொந்த ஊர் மாப்படியூர். குமார் நாடகாசிரியர்.
சோறு திங்கதான் அவளுக்கு நிக்க நில கொடுக்கல, களப்பட்டு போறா.
இருந்தா போதும், அதை பத்தி எனக்கு வருத்தம் வேணாம்.
சொல்லு, சாப்பாடு கொஞ்சம். சொல்லு.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் மங்களூர் ஒன்றியம். சொந்த ஊரு மாப்படியூர், ஆவட்டி பக்கத்துல மாப்படியூர்.
சரி, அது பகலிலே, அது இப்ப கிடையாது.
குமார் நாடகாசிரியர்.
ஆண்காலம் என்று சொல்லக்கூடிய பகல் காலங்களில், பெண்காலம் என்று சொல்லக்கூடிய காலங்களிலே ஆண்களாக இருந்த நம்மளா இந்த பெண்கள் உடுத்துக்கொண்டு ஆடைகள் உடுத்துக் கொண்டு இந்த சபைக்கு வந்தல்லவா, இதுக்கு என்ன பேரு?
ஆமா சரிதான் சொல்லுமா.
ஆயிரம்.
உட்காந்துவா.